புதுச்சேரியில் கட்டாய ஹெல்மெட் உத்தரவு காரணமாக சாலையோரங்களில் ஹெல்மெட் விற்பனை அதிகரித்துள்ளது. புதுச்சேரியில் வரும் பனிரெண்டாம் தேதி முதல் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஹெல்மெட் அணிய தவறினால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி போக்குவரத்து காவல்துறையினர் பள்ளி கல்லூரிகளில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையே கட்டாய ஹெல்மெட் அணிய வேண்டும் என்ற அறிவிப்பு காரணமாக புதுச்சேரியில் ஹெல்மெட் விற்பனை சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. இதனால் புதுச்சேரியின் முக்கிய சாலையோரங்களில் ஹெல்மெட் விற்பனை அதிகரித்துள்ளது. அங்கு ரூபாய் ஐநூறு முதல் ஆயிரம் வரையிலான பல்வேறு விதங்களில் பல வசதிகளுடன் கூடிய ஹெல்மெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.